வணக்கம் Sundaikkai நேயர்களே. நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு ஆதங்கத்தில் வேற வழியே இல்லாம நிறைய இந்த கேள்விகளை கேட்டே ஆகணும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில அப்படின்னு சொல்லி மரியாதைக்குரிய சு விடுதலை கனல் ஐயா அவர்களை அழைச்சிருக்கிறோம். எல்லா கேள்விக்கும் பதில் சொல்ற ஐயா இதுக்கும் சிறப்பாக பதில் சொல்லுவாங்க அப்படின்னு நினைக்கிறோம். எங்கள் அழைப்பேற்று வருகை புரிந்த மரியாதைக்குரிய ஐயா அவர்களுக்கு எங்கள் Sundaikkai channel சார்பாக முதலில் ஒரு நன்றி. ஐயா வணக்கம், நலமா இருக்கீங்களா ஐயா?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை சந்திக்கிறேன்.
நிச்சயம்
சீமான் இன்னைக்கு சமூக வலைதளத்தில் மட்டுமல்ல, தொலைக்காட்சிகளை மட்டுமல்ல, அதிகமாக பேசப்படுற சொல்லப்படுகிற ஒரு சொல் தந்தை பெரியார் என்ற ஒரு மாபெரும் மனிதரை இந்த மண்ணிற்கான பெண்கள் விடுதலைக்காக போராடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு போராளியை அவ்வளவு கொச்சைப்படுத்துகிறார் ஒரு மனிதர். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நினைச்சிருந்தா இதை முளையிலே கிள்ளி எறிஞ்சிருக்கலாம். உங்கள் போராட்டம் என்பது ஒரு காலத்து திமுக போராட்டம் மாதிரி, ஒரு காலத்தில் திமுக போராட்டம் பண்ணா ராணுவம் வரும்பாங்க. அது மாதிரியான ஒரு மிகச்சிறந்த ஆற்றல் மிக்க ஒரு படையை வச்சிருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த நிகழ்வை மேலோட்டமா பாக்குறாங்களையா?
நிச்சயம். அதாவது அனைவருக்கும் முதல்ல வணக்கம். ஒரு விடயத்தை ரொம்ப தெளிவாக பேசிய வேண்டிய காலகட்டம் அது. அறிவுலக ஆசான் தந்தை பெரியார் அவர்கள் உழைப்பினால் சாதிக்காக, சமூகத்திற்காக, பெண்ணுரிமைக்காக, பெண்களுக்கு சொத்துரிமைக்காக இப்படி பல போராட்டங்களை தந்து இன்றும் பேசப்படுகிற ஒரு பொருளாக இருக்கிற ஒரு பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார். அவரை கொச்சைப்படுத்தும் விதமாக, கேவலப்படுத்தும் விதமாக அவருடைய கொள்கையை இன்றும் சனாதனவாதிகளுக்கு இடிக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
உங்க அது தெரியுது, கொச்சப்படுத்துறாருன்னு தெரியுது இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா நிச்சயம்.
அவ்வளவு கொச்சப்படுத்துறாருல. ஏன் விடுதலை சிறுத்தைகள் ஆழமான ஒரு ஒரு நிலைப்பாட்டை எடுத்து ஒரு போராட்டம் அறிவிக்கிறதோ அதை பத்தின ஒரு துண்டறிக்கை விடுறது விடுதலை சிறுத்தைகள் கட்சி துண்டறிக்கை கட்சியா?
இல்லை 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 இல்லை. இப்போ சீமான் இன்னைக்கு வந்து இத்தனை காலம் கட்டி காத்த ஒரு ஒரு பகுத்தறிவு சிந்தனை மீது வந்து ஒரு மிகப்பெரிய கேள்வியை வச்சிருக்காரு.
துண்டறிக்கை விடுற கட்சியா? கேள்வியே வைக்கல.
அது கேள்வி என்பதை விட கேவலம் என்று சொல்லுவார்.
அசிங்கத்தை தூக்கி எறிகிறார்.
பெரியாரை கேவலப்படுத்த முடியாது. நல்லா புரிஞ்சு, இது சித்தாந்தம் அடிப்படையில் வந்தது. இந்த பெரியாரை கேவலப்படுத்துகிறேன், அசிங்கப்படுத்துறேன்னு சொல்லிட்டு சீமான் கேவலப்பட்டு கொண்டிருக்கிறார். தன்னை பேச வேண்டும், ஊடக வெளிச்சம் வேண்டும் என்பதற்காக எதை எதையோ பேசி கொண்டிருக்கிறார்.
இல்ல, அதுக்கு எதை வேணுமே பேசலாம். இது போன்ற ஒரு விஷயங்களை பேசுறது நாகரிகமா?
உணவு என்றும் மலம் என்று கூட தெரியாமல் உணவை மலத்தை உணவு என்று தின்று கொண்டிருக்கிறார் மரியாதைக்குரிய சீமான் அவர்கள் என்பதுதான் உண்மை.
இதை விட கேவலமா பேச முடியாதுல்ல?
கழிச்சடை. இன்னைக்கு நான் என்ன சொல்றேன்னா, ஒரு திராவிட சித்தாந்தம் உனக்கு அதாவது நீ தமிழை பேசு, தமிழர்களுக்காக நாடு கேளு, இதெல்லாம் உன் உரிமை, இதெல்லாம் நீ பேசு, விமர்சனம் வையி.
இல்ல, திமுகவை பேசு, விடுதலை சிறுத்தைகளை பேசு.
ஆனால் தனிநபர் ஒழுக்கத்தை பற்றி கேவலமாக நீ, நான் என்ன சொல்றேன், சீமான் சொல்றார், உனக்கு எச்சை ஏற்பட்டால், உனக்கு ஆசை ஏற்பட்டால் தங்கையோ தந்தையோ தாயிடமோ நீ எச்சையை வந்து தீர்த்துக்கொள் என்று பெரியார் சொல்றதாக சொல்கிறார்.
சொல்றார்.
என்னையா எவிடன்ஸ்னு கேட்டா, என்னையா உன்கிட்ட இருக்கு நான் கேட்டா, இது அவங்க தான் வச்சிருக்காங்க, கொடுக்க மாட்டாங்கிறார். இதை விட ஒரு கேவலம் இருக்கா? நான் என்ன சொல்றேன், மிகப்பெரிய கேவலங்க.
சரி, இது கேவலம்னு உங்களுக்கு தெரியுதாயா? ஆனா உங்க ஐயா அதை பத்தி பேசவே மறுக்கிறாங்களேயா.
இந்த பேட்டி எடுக்கிற இன்னைக்கு பேசியிருக்காங்க.
இல்ல நீங்க
சீமான் அவர்கள் தந்தை பகுத்தறிவு பகலும் தந்தை பெரியாரை பற்றி வைக்கிற விமர்சனம் என்பது அவருக்கு இது அதாவாது, அவருக்கு கூட இது எது ஆகாது, இது அரசியலா நிற்காது. சனாதன கும்பலுக்கு தான் இது வந்து போய் சேருமோஞ்சி.
இது எப்படி சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, அறிவார்ந்து சொல்றாரு ஐயா. அது இங்க சீமான் போன்ற மனிதர்களுக்கு எடுபடாது. விடுதலை சிறுத்தைகளுடைய போராட்ட குணமும் அவருடைய பேச்சும் ஒரு காலத்துல எப்படி இருக்குன்னா, இல்ல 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 என்னன்னு கேட்டீங்கன்னா, சீமானை ஒண்ணு இல்லைங்கய்யா.
ஒரு காலத்துலனா இப்போ வரையும் இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை. இன்னைக்கு ஒரு விஷயம் இல்லை
நீங்க நான் உங்களை பெருமைப்படுத்துறதா சொல்லல, உங்க கட்சியை விடுதலை உண்மையிலேயே மனசார சொல்றேன். ஐயா மட்டும் நினைச்சிருந்தாருன்னா இந்த பிரச்சனை எப்பயே முடிச்சு தள்ளி போட்டிருந்திருக்காரு.
ஐயா, ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, அது நாய், அது நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும்.
ம் ம்
நீங்கள் அந்த நாய் குலைக்குதேன்னு சொல்லிட்டு அதை வந்து ஊசி போட்டு காப்பாற்று, அதை சரி பண்ண தான் நிற்கிறோம். திருப்பி கல் எடுத்து நாங்கள் அடித்தோம்னா நிச்சயம் அது வேகமாக குலைக்கும்.
இல்ல உங்க நேர்மையான அரசியல் அங்க எடுபடலன்ற நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு?
இல்லை இல்லை, ஒரு விடயம் நல்லா புரியுது, நல்லா புரியுது. ஒரு விடயம் புரிஞ்சுங்க, இன்னைக்கு திமுகவுடைய மௌனத்திற்கும் விடுதலை சிறுத்தைகளுடைய அறிக்கைக்கும் என்ன காரணம்னா, அது பைத்தியம் பிடிச்ச நாயின்னு நல்லா தெரியுது.
ம்
நான் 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 தலைவர் சீமானை பற்றி இப்படி பேசுவதற்கு நான் தயங்குறேன். என்ன காரணம் தெரியுங்களா? எங்கள் தலைவர் எங்களை அப்படி வளர்க்கல. ஒரு தனிநபர் ஒழுக்கத்தோடு வாழணும், தனிநபரை வந்து விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு என் தலைவர் சொல்லுவார்.
ம்
ஆனால் வேற வழி இல்லை. எவ்வளவு பெரிய சித்தாந்தம், ஒரு கொள்கையை சிதைக்கிறார்.
இல்ல நீங்க பேசுறது 5% தான். 100% அவங்க மனைவியை பற்றி, அம்மாவை பற்றி, அவர் பிறப்பை பற்றிலாம் சமூக வலைதளத்துல அவ்வளவு கேவலமா பேசுறாங்க.
இன்னைக்கு இதை பாருங்க, பொய்க்கட்டைன்னு ஒரு வார்த்தை இருக்கு தெரியுங்களா?
ம் ஆ
இன்னைக்கு செந்தமிழன் சீமான்லாம் கிடையாது, பொய்க்கட்டை சீமான்.
ம் ம்
மேதகு பிரபாகரனோட தான் படம் எடுத்ததா ஒரு புகைப்படம் வெளிவந்ததுல, அந்த படம் பொய்யுங்க.
ம் ஆமா, அது இல்லைன்னு நிரூபிச்சிட்டாங்க இப்போ
அதை எடிட் பண்ண அந்த இயக்குனரே சொல்றாரு இன்னைக்கு. அது மட்டும் இல்ல, பிரபாகரனுடைய அண்ணன் மகன் ஒன்று சொல்றாரு, இப்படிலாம் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை, இவ்வளவு நேரம்லாம் எங்க தலைவருக்கு இல்லைன்னு சொல்ல, அதை இன்னைக்கு ஒரு பெண்மணி பேட்டி எடுக்கிறாங்க.
இந்த. ஆ ம் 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 ம்
என்ன எடுக்கிறாங்க சீமான்ட்ட? சீமானே ஒரு பெண், பெண் உரிமைக்காக.
ம்
ஏன் பெண்ணுன்னு நான் அழுத்தி பேசுறேன்னா, பெண்கள் இந்த நாட்டில் சுதந்திரம் வாழ்வதற்காக தான் பெரும்பங்கு வகித்தார் பெரியார்.
பெரியார்.
அந்த பெரியாரை பற்றி இன்னைக்கு அவதூறு பேசுறார்.
ம்
அவதூறு பொய்யை அவிழ்த்து விடுறார்.
ம்
இன்னைக்கு ஒண்ணு தெரிஞ்சுங்க, இன்னைக்கு 10 பொய்யை சொன்னா ஒரு பொய்யை நம்புறதுக்கு ஆள் இருக்கு.
ம் ம்
இன்னைக்கு பிரச்சனையே அதுதான். காட்டுக்கருவ மரம் இருக்குல்ல, இன்னைக்கு விதைத்து நம்ம நாட்டை அழிச்சுக்கிட்டு இருக்கு இல்லையா, அதை போல விதைத்துக்கிட்டு இருக்கார், தீமையை பொய்யை விதைத்துக்கிட்டு இருக்கார் சீமான்.
ம் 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 ம்
அந்த அம்மா கேட்கறாங்க பேட்டியில, இது மாதிரி நீங்க புகைப்படம் எடுத்தீங்களா, அந்த மாதிரி வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மேதகு பிரபாகரனுடைய அண்ணன் பையனே சொல்றாங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய கொச்சை வார்த்தையை சொல்லிட்டு நவுறாருங்க.
ம் பார்த்தேன், நான் பேட்டியில் பார்த்தேன் அதை.
ஒரு கொச்சை வார்த்தை.
இவரெல்லாம் போய் என்ன வந்து இவர்கிட்ட போய் நியாயத்தை எதிர்பார்க்க முடியும்? இவர்கிட்ட எப்படி உண்மையை எதிர்பார்க்க முடியும்?
இல்ல, எனக்கு அதுதான், நீங்க உண்மையை அவர்கிட்ட எதிர்பார்க்க முடியாது, அது எல்லாருக்கும் தெரியும். திமுக தள்ளி போகுதுன்னா நம்ம தொட்டோம்னா ஒருத்தன் பெரிய ஆள் ஆயிடுவான்னு திமுக தள்ளி போகுது.
அதுதான் காரணம், அதுதான் காரணம்.
சரி சரியா? ஆனா விடுதலை சிறுத்தைகள் இப்பவும் நீங்க படுற அந்த ஒரு ஆவேசம் கூட உங்க தலைவர் படல அப்படிங்கிறது தான்.
தலைவரே, இப்போ ஒரு குடும்பத்தில் நான் என்னை பொறுத்தவரைக்கும் இன்னமும் நான் அப்படி தாங்க பார்க்குறேன்.
ம் ம்
இன்னும் மெச்சூர்டா ஒரு நல்ல நிலையில தான் வந்து பேசுகிறேன். என்னன்னா, ஒரு குடும்பத்தில் ஒரு 5 பேர் கொண்ட குடும்பத்தில் ஒருத்தனுக்கு பைத்தியம் பிடிச்சிருது.
ம்
அவனை எப்படியாவது காப்பாற்றலாம், இல்லை எப்படியாவது திருத்தலாம், இல்லை அந்த மனநோயிலையும் தீர்த்துக்கலாம்.
அப்போ உங்க சீமான் உங்க குடும்பத்துல ஒரு ஆள்னு ஒத்துக்கிறீங்களா?
ஏங்க நான் என்ன சொல்றேன், இந்த தமிழகத்தில் பிறந்த நீதானே, தமிழ்நாட்டில் தமிழ் பேசுகிற நீதானே, நீங்கள் தருங்க, நீங்கள் 1000 விமர்சனம் பண்ணுங்க.
ஆ ஆ ம் அவர் தமிழன் தானேன்றீங்க.
ஒரே ஒரு கேள்விக்கு என்ன அவர்கிட்ட பதில் இல்லை பாருங்க.
ஆ ம்
ஒரு விடயத்தை எடுத்து வைக்கிறோம், ஒரு மிகப்பெரிய சித்தாந்த அடிப்படையில் ஒரு மிகப்பெரிய தலைவரை பெண்களெல்லாம் சேர்ந்து வைத்த பட்ட பெயர் தான் பெரியாருங்கிறது இல்லையா?
ம் ம்
பெரியார், பெரியவர், தந்தை பெரியார், பகுத்தறிவு பகலவன் பெரியார் என்கிற ஒரு மிகப்பெரிய மனிதனை ஒரு சித்தாந்தத்தை, ஒரு கொள்கையை, ஒரு கோட்பாட்டை சிதைக்கிற ஏன்?
ம் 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 ம்
யோ, நீ ஒரு உதாரணம் சொல்றீல்ல, அந்த உதாரணத்துக்கு ஆதாரம் கேட்டால் கொடுக்க மாட்டேன், அது என்ன இருக்குங்கிற உதாரணம் சொல்றது அவதூறு பேசுறது நீங்க சீமான்.
ம் ம்
ஆனா என்கிட்ட ஆதாரம் குடியான்னு கேட்டா என்ன கிட்ட நீங்க வச்சிருக்கீங்கன்னு சொல்றீங்க. இது எவ்வளவு கேவலமா இருக்கு பாருங்க.
சரி இருக்கு. இப்போ உங்க தலைவர் வந்து, உங்க பெரும் தலைவர் வந்து மிகப்பெரிய ஒரு கடினமான ஒரு போராட்டத்தை இது விஷயமா அறிவிக்கலைங்கிறதுக்கு 1000 அரசியல் காரணங்கள் இருக்கலாம். ஆனா புதுச்சேரி மாநிலத்தில் குறிப்பா காரை மாநகர்ல நீங்க எல்லாம் வந்து எல்லாத்துக்கும் போராடுற நீங்க இதை பத்தின ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை அறிவிச்சிருந்திருக்கலாம், இதை பெரிய மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை காட்டியிருக்கலாம். ஆனா காட்ட திராவிட கழகம் காட்டுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதுல அக்கறை இருக்கு, அவங்க தலைவரை குறை சொல்றாங்க. ஆனா விடுதலை சிறுத்தைகள் காட்டவே இல்லையா?
இல்லை தேவையெனில் நிச்சயமா வந்து, ஏன்னா இன்னைக்கு இல்லை நான் வந்து இல்லை அதாவதுங்க, அயோக்கியன் சீமான் அவர்களை கண்டித்து தேவையெனில், தேவைங்கிற ஏன் வார்த்தை சொல்றேன்னா, நிச்சயமா தலைமை அறிவித்தா நாங்கள் அதை விட பெருசாக நடத்த போகிறோம், அதில் மாற்றத்தில்
இல்ல தேவையெனில்லை சொல்ற வார்த்தையே தப்பு இல்லையா? இல்ல அந்த வார்த்தை தப்பு இல்லையா? தேவையெனிலாம் தேவை இல்லையா? இல்ல இல்ல தலைமை அறிவிச்சாங்கிறத தாண்டி நீங்க இந்த மாதிரி அறிவிக்க போற மாதிரி போராட்டம் நடத்த போறேன்னு சொன்னா தலைமை வேண்டாம்னு சொல்ல போறது இல்லையா?
கலந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ முற்றுகை போராட்டம் நினைச்சு கலந்துக்கலையா?
ம்
கலந்துக்கிட்டோம். பாண்டிச்சேரியில் ஒரு தீக்கா எல்லாம் பெரியார் ஆதரவு எல்லாம் வந்து மிகப்பெரிய போராட்டம் நடத்துனாங்க, கலந்துக்கிட்டோம்.
ம்
காரைக்கால சமூக நீதி கூட்டிய இயக்கத்திரமா நடத்துனாங்க, கலந்துக்கிட்டோம்.
இல்ல அதுதான் நான் சொல்ல வந்தேன், அதுதான் சொல்ல வந்தேன். எல்லாரும் போராட்டம் என்பது வேறு, விடுதலை சிறுத்தைகள் போராட்டம் என்பது வேறு.
உங்க நியாயமான கோரிக்கை எனக்கு நல்லா புரியுது.
ஆனா எனக்கு ரொம்ப ஆதங்கம், நான் என்னடா பாக்குறேன், ரொம்ப நாளா இதை யோசிக்கிறேன், இதை டெபிட்ல பேசலாமா வேண்டாமா, ஏன் விடுதலை சிறுத்தைகள் மௌனம் காக்கிறது?
இது மௌனம் அல்ல. இன்னைக்கு வரையும் நான் சொல்றேன்ல, இன்னைய பேட்டியில வரையும் காலையில ரொம்ப கடுமையான சொல்ல சீமான் அவர்கள் உளம்புகிற உளம்பல்.
உங்களுக்கு ஏடிஎம்கேக்கு வித்தியாசம் இல்லை தெரியுமா? உங்களுக்கு ஏடிஎம்கே வித்தியாசம் இல்லை தெரியுமா? அவங்க மௌனம் காக்குறாங்க. நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். பிஜேபி என்ன சொல்றது தெரியுங்களா? எங்கள் கருத்தை மிகச் சரியாக சீமான் பிரதிபலிக்கிறார்.
ஒரு விடயத்தை மட்டும் தெளிவாக சொல்றேன் கேட்டுங்க.
ஆ
சீமானுடைய உடலுக்கு யார் வேணா மௌனம் காக்கலாம், அந்த மௌனத்தை விட மிகப்பெரிய ஆபத்து இருக்கு.
ஆ ம்
இதுவரை யாரை எதிர்த்ததாக சொல்லி அரசியல் செய்தார் சீமான், பெரியாரை பற்றி இந்த அவதூறு பேசிய பிறகு யார் வாய் திறக்கிறா?
ம் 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 ஆ
யார் வந்து ஆதரவு தெரிவிக்கிறா? அண்ணாமலை. எவ்வளவு பெரிய ஆபத்தை பாருங்க. இதுவரை சங்கிகளினுக்கு ஏ டீமா பி டீமா இருக்கிறாரு சீமான்னு பல்வேறு கருத்து இருந்துச்சு.
ம்
அதை உறுதி செய்யும் விதமாக இதுவரை சீமானை எதிர்த்த ஹெச் ராஜாவே என்ன செய்யறாரு? சீமானை ஆதரிக்கிறாரு.
ஆதரிக்கிறாரு.
இதுதான் பெரிய ஆபத்து.
சரி,
விடுதலை சிறுத்தைகளுடைய மௌனம் ஆபத்தல்ல.
ஆ
சீமானுடைய பேச்சுக்கு பிறகு, சீமானுடைய அவதூறுக்கு பிறகு, சீமானுடைய இந்த பெரியார் சம்பந்தமான தவறான பேச்சுக்கு பிறகு அண்ணாமலை வாய் திறப்பது ஆபத்து.
சொல்லிட்டீங்களா? நீங்க உங்க கட்சியில என்ன சொல்றீங்க கேட்டா, சும்மா இருந்த பிஜேபி பிஜேபி பிஜேபின்னு சொல்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு பிஜேபி தவிர்க்க முடியாத ஒரு கட்சியா அங்கீகரிக்கப்பட்டுட்டு.
தவிர்க்க முடியாத சக்தி எங்க அங்கீகரிக்கப்பட்டிருக்குங்க?
ஆ ஆ
நான் ஒன்று சொல்றேன் கேளுங்க. அதாவது இதுக்கு தான் இதை தான் நம்ம பெருமைப்படுத்த விரும்புகிறோம்.
ம் ம் அன்னைக்கு தந்தை பெரியார் மேல தந்தை பெரியாருக்கே வேல்யூ இல்லைங்கிற மாதிரி ஒருத்தர் பேசிட்டு இருக்காரு.
இது தந்தை பெரியார் மண், பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாருடைய மண். ஏங்க ஒரு நாய் குலைக்கிறதுனால அவருடைய புகழ் போயிடுவாங்க, அவருடைய உழைப்பு போயிடுவாங்க.
போயிடாது போயிடாது.
அப்புறம்
அப்போ நான் சொன்ன மாதிரி, முன்னாடி சொன்ன மாதிரி ஏடிஎம்கேயோ நீங்களோ நல்லா புரிஞ்சுங்க என் வார்த்தைகளை சரியா மிகச்சரியா பாருங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகள் அப்படியே பேசிட்டு கடந்து போறதும் விடுதலை சிறுத்தைகள் கடந்து போறதும் ஒண்ணா?
ஒன்று நன்றா புரிஞ்சுங்க, பாஜக அமைத்து வைத்த நாம் தமிழர் என்ற கட்சி இதுவரை எதை எதையோ சொல்லி குலைத்தது.
ம் ம் ம்
கட்டுப்பாடு ஆகல, கட்டுப்படலை.
ம் ம் ம்
கொடுத்த காசுக்கு வேலை செஞ்சு பாஜகவுக்கு திருப்தி இல்லை.
ம் ம் ம்
நீ இன்னும் நல்லா குலைக்கணும், நீ சரியாக குலைக்க மாட்டுற ஆன்னு மேலிடத்துலேருந்து ஒரு உத்தரவு வந்திருக்கு.
ம்
அதன் பிறகு எதை கையை வச்சா எது பேசும் பொருளாகும்னு சீமானுக்கு நல்லா தெரியும்.
ம்.
தந்தை பெரியாரனுடைய கொள்கை ஆசான், அவரால் தான் நான் இயக்குனரானேன், அவரால் தான் என்னால் படம் எடுக்க முடிந்தது, அவரால் தான் நான் கருப்பு சட்டை போட்டு இன்று களத்தில் நிற்கிறேன் என்று சொன்ன அதே சீமான் இன்று மாற்றி குலைப்பதற்கான காரணம் என்ன?
சரி, சீமான் எல்லா வார்த்தைகளையும் இன்னைக்கு ஒண்ணு பேசுறாரு, நாளைக்கு ஒண்ணு பேசுறாருன்னு தமிழகத்துக்கே தெரியும்.
அதான் நாய்ங்கிற. நான் நாயை கேவலப்படுத்துறேன், தயவுசெய்து நல்லா புரிஞ்சுங்க.
அதான் தெரியும். மாத்தி
சீமானை நாயின் என்று சொல்வதால் நான் நாயை கேவலப்படுத்துவதால் அது நன்றி உள்ள விசுவாசம், அது நன்றி உள்ள ஒரு ஜீவன்.
சரி, அவரை நம்பி ஒரு 8% ஓட் பேங்க் இருக்கு. ஆனா நீங்க அவரு அவ்வளவு கொச்சையா பேசலாமா?
ஐயோ இங்க பாருங்க, ஒரு விஷயம் புரிஞ்சுங்க.
ஆ
கல்லால் என்னை அடிச்சு விட்டாங்க, என்னை அடிச்சாச்சு, எனக்கு காயம் ஏற்பட்டு நான் திருப்பி தாக்குவது வந்து ஒன்றும் தப்பு இல்லை.
ஆ ம் ம்
திருப்பி அடி என்பது வன்முறை என்று சொல்வதே மிகப்பெரிய தவறு.
ம்
என்னுடைய உழைப்பை, என்னுடைய அங்கீகாரத்தை, என்னுடைய தனி மனித ஒழுக்கத்தை இவ்வளவு கேவலப்படுத்திய பிறகு இந்த தமிழகம் இவ்வளவு மௌனம் காப்பதே பெரிய ஆபத்து.
இல்ல இல்ல அதுதான். இப்போ நீங்க எனக்கும் அவர் கருத்துல உடன்பாடு கிடையாது. நானும் முன்னாடி உங்ககிட்ட அந்த கேள்விகள் தான் கேட்டேன். இருந்தாலும் ஒரு தலைவருங்கிறத நீங்க அது மாதிரி கீழ்ப்ப ஒரு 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 ரொம்ப ஒரு குறைவான வார்த்தைகளை பயன்படுத்துறது சரியான்னு கேட்கிறேன்.
ஏங்க ஒரு விஷயம் ஐயா, ஒரு விஷயம் இல்லை நான் ஒன்னே தெளிவாக பார்த்துங்க. இதுவரையும் பொறுத்து இருந்தோங்க. சரி, ஏதோ தமிழுக்காக பேசுறாருங்கிற நம்பிக்கை இருந்துச்சு, அதெல்லாம் கிடையாதுங்க.
ம் ம்
ஒரு விடயம் கேளுங்க, தேசிய அளவில் உள்ள தேசிய பிரச்சனையை எது தமிழிடம் தனிநாடு வேண்டும் என்கிற கோரிக்கை என்பது ஒரு தேசிய அளவில் உள்ள பிரச்சனை.
ம் ம் ம்
அது ஒரு ஹோட்டல் பிரச்சனையை மாற்றி ஆமகரி முயல்கறி அந்த சவன் இந்த பாட்டி சவன் சொல்லி ஒரு சிறுமைப்படுத்தியது சீமான். பிரபாகரனுக்கு மிகப்பெரிய துரோகம் செய்தவருங்க, நல்லா புரிஞ்சுங்க. நான் கட்டினால், நான் மணந்தால் ஈழத்து பெண்ணை தான் மணப்பேன் என்று ஒரு 3 பெண்ணுடைய வாழ்க்கையை கெடுத்துவிட்டு ஒரு மலையாளியோட பொண்ணை வந்து கட்டியிருக்க தமிழ்நாட்டில், உண்மைதானே? காளிமுத்தையா யாரு?
ம். தெலுங்கு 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 தெலுங்கர் தானே அவங்க?
தமிழகத்தின் முன்னாள் சபாநாயகர் காளிமுத்தையா தெலுங்கர். தெலுங்கு பொண்ணை தான் கட்டியிருக்க. தமிழ் தமிழுங்கிற உங்க அப்பா யாரு? இதெல்லாம் பேசக்கூடாதுன்னு பார்த்தா ரொம்ப ஓவரா இருக்கு.
இல்ல தெலுங்கு இல்ல இல்ல தெலுங்காரங்களும் இந்தியர்கள் தான்.
ஏங்க இந்தியர்கள் மாற்றுக்கிறது இல்லைங்க. உன் கொள்கை என்ன? தமிழ், ஈழத்தமிழ் பெண்களுக்கு தான் வாக்கு மணப்பெண்ணாக ஏற்றுக்கொள்வேன், வாழ்க்கை கொடுப்பேன் என்று சொன்னீங்களா?
ம்.
3 பெண்ணுடைய வாழ்க்கையை கெடுத்து விட்டு தமிழ்நாட்டில் ஒரு தெலுங்கர் பொண்ணை கட்டிருக்கேன், என்ன அர்த்தம் அதுக்கு? அப்ப நீ செஞ்சா தப்பு இல்லை, உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னியா?
ஆனா எனக்கு ஒரு இப்போ நீங்க இவ்வளவு விஷயம் சொல்றீங்களே, இதெல்லாம் தெரிஞ்சும் எப்படி அவர் பின்னாடி 8% ஓட் பேங்க் உள்ள இளைஞர்கள் போறான்?
ஐயோ, வாக்கு என்பது அது அங்கீகரிக்கப்பட்ட உறுப்பினர் வாழ்க்கை இல்லைங்க.
இல்ல ஒரு தலைவனால் தானே முடியும், ஒரு தலைவனால் தானே ஒரு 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 தொண்டர்களை கவர முடியும்.
நான் ஒன்னே ஒன்று கேட்கறேன், இந்த பாருங்க, அதாவது இல்லை இல்லைங்க, இதுவரையும் வந்து அந்த இதை நம்பினதெல்லாம் உண்மைதான்.
அப்ப தலைவன் நிரூபிக்கிறானா? அது அவர் நிரூபிக்கிறாரா? ம்
சீமான் அப்படியே கையை உயர்த்தி பேசுகிறார், அதுங்கிறார் இதுங்கிறார், உரிமைகளுக்காக போராடுகிறார்.
ம் ம்.
உன் பொய்யெல்லாம் வெளியே வந்துட்ட, இனிமே பாருங்க 8% வாக்கு இருக்கான்னு பாருங்க, 1% நீங்க காப்பாற்ற வழி இருக்கான்னு பாருங்க.
இப்போ இடைத்தேர்தலில் வந்து ஈரோடு இடைத்தேர்தலில் ஏடிஎம்கே பிஜேபி எல்லாரும் வந்து வாபஸ் வாங்கி யாரும் போட்டியிடல.
அதாவது ம் ம் சரிங்க,
அப்போ எல்லா வாக்கு வங்கியும் சீமானுக்கு போமாயா?
அதுதான் அந்த மாதிரி சூழ்நிலையை வந்து தன் வசப்படுத்திக் கொள்வதுதான் அவர் சரியா இருக்காரு. 8% வாக்கு என்பது நாம் தமிழுடைய உறுப்பினர்கள். அவங்க நாம் தமிழுடைய உறுப்பினர் என்ன, 1% கூட கிடையாது, அங்கீகரிக்கப்பட்ட உறுப்பினர்கள்.
ம் ம். சரி. ம்
இது பார்த்தீங்கன்னா ஒரு டென்ஷன்ல இருக்கான ஒரு இளைஞர் வந்து எதையுமே நம்பக்கூடிய வந்து வாய்ப்பை ஈஸியாக பெற்றுருவான்.
ம்.
இவர் கொஞ்சம் சத்தமா வேகமா உண்மையை பேசுற மாதிரியே பொய்யா பேசுவார். ஏங்க ஈழத்துல நான் கேட்கிறேன், இல்ல இல்ல எவ்வளவு காலத்துக்கு பேச முடியும்?
எவ்வளவு காலத்துக்கு பேச முடியும்? நீங்க சொல்லுங்க. இல்ல நீங்க சொல்லுங்க.
முடிவுக்கு வந்துட்டு இனி சீமானுடைய பேச்சை கேட்பதற்கு இளைஞர்கள் தயாராக இல்லை.
ம். சிரிக்கிறாங்களா? அவர் பேசினா பின்னாடி நின்னு எல்லாரும் சிரிக்கிறாங்களே.
இல்ல சிரிக்கிறாங்கல்ல, சிரிக்கிறாங்கல்ல, அன்னைக்கு சிந்திச்சான், இன்னைக்கு சிரிக்கிறான்ல.
ம். அந்த சிரிக்கிறது இல்லைங்க, ரசிச்சு சிரிக்கிறாங்கங்க.
கிடையாது கிடையாது கிடையாது. அன்னைக்கு அண்ணன் சொல்வது உண்மை என்று சிந்தித்தான். ஐயோ இவ்வளவு பொய் சொல்றாருன்னு இன்னைக்கு சிரிக்கிறான்.
ஓ, அந்த சிரிப்பா அது?
மானங்கட்டு போச்சு, மானங்கட்டு போச்சு.
அந்த சிரிப்பா? அவர் என்ன சொல்றாரு? நீ பெரியாரை தூக்கி பிடித்தால் நான் பெரிய புராணத்தை தூக்கி பிடிப்பேன்றார்.
நான் ஒன்னு சொல்றேன் கேளுங்களேன், வினைன்னு ஒன்று இருந்தா எதிர்வினைன்னு ஒன்று இருக்கும், சரிங்களா?
ம்.
எதிர்வினை ஆற்றுவது என்பது வேறு, தேவைப்படும் இடத்தில் வினை ஆற்றுவது என்பது வேறு.
சரி, உங்க ம் ம்
இல்லை, அதுதானே உண்மை. வினை எதிர்வினை. நான் வினை என்றால் சீமான் எதிர்வினை என்பார், நான் எதிர்வினை என்பார் சீமான் வினை என்பார். இவ்வளவுதான்.
ஆக
நான் உண்டு என்றால் சீமான் இல்லை என்பார், நான் இல்லை என்றால் சீமான் உண்டு என்பார்.
விடுதலை சிறுத்தைகள்ல மரியாதைக்கு விடுதலை கண்ணல் ஐயா கிட்ட இருந்து ஒரு சில வார்த்தைகளை நான் எதிர்பார்க்கல, காத்திருங்க.